கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம், தேவன் கூட இருந்த 3 பேரை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஏனோக்கோடு ஆண்டவர் இருந்தார். ஆதியாகமம் 5வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது. ரெண்டாவதாக நோவாவோடு தேவன் கூட இருந்தார். ஆதியாகமம் 6:9 நம்ம பார்க்கலாம். மூன்றாவதாக ஆபிரகாமோட தேவன் கூட இருந்தார். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 1வது வசனம். அவர் இம்மானுவேல், கூட இருக்கிற தேவன், நம்மோடு இருக்கிற தேவன். பிரியமான தேவ ஜனமே, இந்த 3 பேரோட தேவன் இருந்தார், கடவுள் இருந்தார். அதில் இன்னொரு பக்கம் இருக்குது, அவங்க கடவுளோடு இருந்தாங்க. அதனால கடவுள் அவங்களோட இருந்ததை நாம் பார்க்கலாம். உங்களோடையும் கடவுள் இருக்கணும்னா நீங்கள் கடவுளோடு இருக்கணும். நீங்கள் கடவுளோடு இருக்கும்போது அவர் தண்ணீர்களை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்கினியிலே நடக்கும் போதும் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களுடைய கரங்களை பிடித்து அவர் நடத்துவார். கண்மலையின் மேல் அவர் நிறுத்துவார். தைரியமாக இருங்க, அவரோட நீங்கள் இருங்க. அவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டு மகிமையான காரியங்கள், பயங்கரமான காரியம் அவர் கட்டாயமாக நிச்சயமாக அவர் செய்வார். அவர் போதுமானவர், அவர் போதுமானவர். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.